Meesho app மூலமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பர் மந்த் முப்பதாயிரம் வரைக்குமே சம்பாதிக்க முடியும்.
எப்படிங்கிறத நான் வந்து வீடியோல சொல்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இவ்வளோ சொல்றேனே, நீ ஃபர்ஸ்ட் சம்பாதிக்கிறியாம்மா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. கண்டிப்பா நான் வந்து கொரோனா டைம்ல மீஷோ ஆப் மூலமா மந்த்லி பர் மந்த் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வரைக்குமே நான் வந்து சம்பாரிச்சிருக்கேன். ஸோ எப்படின்னு உங்களுக்கு நான் வந்து அந்த ட்ரிக்கு வந்து நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து மீஷோ வந்து நிறைய பேருக்கு தெரியுது. இப்பயுமே அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கிட்டத்தட்ட பர் மந்த் டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்குமே ஏர்ன் பண்ணியிருக்காங்க. நான் வந்து பண்ண டைம்ல மீஷோ பத்தி கொரோனா டைம்ல வந்து பாத்தீங்கன்னா மீஷோ பத்தி யாருக்கும் தெரியாது. அப்ப பர் மந்த் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே கொரோனா டைம்ல நிறைய பேர் வேலை இல்லாம இருந்தாங்க. ஆனா நான் வந்து மீஷோ மூலியமா ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்குமே நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன். அந்த ட்ரிக்கு சொல்லித்தரேன். இப்ப வந்து கொரோனா டைம் இல்லாட்டியுமே நிறைய பேருக்கு மீஷோல நிறைய கிராமத்து சைட்ல இருக்கிறவங்களுக்கு மீஷோ சைட்ல ஆர்டர் போடுறது ரிட்டர்ன் போடுறதெல்லாம் தெரியாததுனால நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து ஆர்டர் எடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்ப நான் ஏன் வந்து அது பண்றது இல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சது ஒரு ரீசன். இன்னொரு ரீசன் வந்து பாத்தீங்கன்னா இப்பவுமே எனக்கு ஆர்டர்ஸ் வருது. ஆனா எனக்கு வந்து ப்ரமோஷன் வீடியோ அதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கிறங்காட்டி இது எனக்கு பண்றதுக்கு டைம் இல்ல. ப்ரமோஷன் வீடியோல கிடைக்கிற அமௌண்ட்டை விட கம்மியான அமௌண்ட் தான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல கிடைக்குது. சோ அந்த ரீசனுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இதுல இது நான் எதுவுமே வந்து பண்ணாம இருக்கேன். சோ ப்ரமோஷன் வீடியோல நம்மளுக்கு அமௌண்ட் நல்லா வருது. சோ அப்படி இருக்கும்போது ஏன் இது பண்ணணும்னு தெரியாதவங்களுக்கு இது சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு ஏன் சொல்றேன்னா, இப்ப கூட என்கிட்ட வாட்ஸ்அப்ல வந்து நிறைய பேர் மீஷோல எப்படி ஆர்டர் போடுறது அப்படின்னு கேக்குறாங்க. சோ அதை வந்து இதை ஒரு பிசினஸாவும் உங்களுக்கு பண்ணலாங்கிறத நான் சொல்லி கொடுத்துட்டேன்னா நீங்க அது மூலியமாவும் ஏர்ன் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக தான் இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா இதை நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, என்னென்ன மாதிரியா சம்பாதிக்க முடியும் அப்படிங்கறத சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து அதுக்கு வந்து ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய்க்கோங்க. இங்கே ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிட்டு நீங்கள் மீஷோ ஆப் இல்லை அப்படின்னா மீஷோ ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அப்டேட்டுன்னு மட்டும் காட்டுது. நீங்கள் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு டவுன்லோடுன்னு காட்டும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அப்டேட் கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டா இந்த மாதிரி ஓப்பன்னு கேட்கும். டவுன்லோட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இதில் வந்து கேட்கும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து பண்ணுறீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் போட்டு சைன்இன் பண்ண சொல்லும். மொபைல் நம்பர் போட்டு சைன்இன் பண்ணிட்டீங்க அப்படின்னா
மொபைல் நம்பர் போடணும். மொபைல் நம்பர் போட்டோம்னா உங்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்ட
வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாகின் ஆயிரும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து காட்டும். இதில் வந்து வீ கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ வந்து லைவாக வந்து போய்கிட்டு இருக்கும். இதில் பார்த்து லைவில் பார்த்து நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நீங்களே வந்து செலக்டிவாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ வந்து இதில் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து தேவைப்படுது. இப்போ வந்து யாராவது வந்து உங்ககிட்ட வந்து குர்த்தி வந்து கேட்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக ஆர்டர் எடுக்கலாம்.
எனக்கு வாட்ஸ்அப்ல கான்டாக்ட்ஸ் இல்ல, நான் எப்படி ஆர்டர் எடுக்கிறது அப்படின்னா நீங்க வந்து ஆர்டர் வாட்ஸ்அப் கான்டாக்ட்ஸை கிரியேட் ஆட் பண்ணிக்கலாம், நிறைய கிரியேட்டும் பண்ணலாம். இப்போ ஒண்ணும் இல்ல, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஐம்பது நூறு பேர் உங்க வாட்ஸ்அப்ல இருக்காங்க அப்படின்னா நீங்க வந்து ஏதாவது உங்களுக்கு ரேட் கம்மியா இருக்கிற ப்ராடக்ட்டை வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து சூஸ் பண்ணணும். இப்ப பாத்துட்டீங்கன்னா எப்படி ட்ரிக் அப்படின்னா இங்க பாருங்க, இந்த சுடிதார் வந்து சுடிதார் வித் ஷாலோடவே உங்களுக்கு வந்து டூ சிக்ஸ்டி தான் போட்டிருக்காங்க, டூ டுவெண்ட்டி தான் போட்டிருக்காங்க. சைஸ் வாரியா வந்து உங்களுக்கு டூ டுவெண்ட்டி டூ சிக்ஸ்டி இந்த மாதிரி வருது. இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுலயே வந்து இதோட டிஸ்கிரிப்ஷன் போட்டிருப்பாங்க. Georgette material, white colour, A line kurti, embroidery, இது வந்து வித் லைனிங்கோட இருக்கிற குர்த்தி. சோ அப்ப நீங்க தாராளமா இது வந்து டூ டபுள் நைனுக்கு ஒரு நாற்பது ரூபா மார்ஜின் வச்சு போடலாம். நீங்க நாற்பது ரூபா மார்ஜின் வச்சு போடுறீங்கன்னா ஒரு பத்து ஆர்டர் உங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. பத்து ஆர்டர் வந்ததுன்னா அதுலயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நானூறு ரூபா கிடைக்கும். இங்க பாருங்க, எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும், எக்ஸ்எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் நிறைய போடுவாங்க. அதை போடுற டைம்ல நீங்க இந்த மாதிரி ஆர்டர் எடுக்கலாம். எப்படின்னா நீங்க இதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, ஷேரு விசிட் லிஸ்ட்னு இருக்கு. இது எதுக்கு விசிட் லிஸ்ட்னா நீங்க ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா இப்படி வந்து அதை கிளிக் பண்ணி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட ப்ராடக்ட் வந்து இப்ப ஆர்டர் போட முடியாது, வேற எப்பாவது நம்ம ஆர்டர் போட்டுக்கலாம். பட் இந்த ப்ராடக்ட்டை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும்னா இந்த இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோடதுல சேவ் ஆயிடும். இந்த மேல வந்து இங்க ஒரு ஹார்ட் சிம்பிள் இருக்கு பாருங்க. இந்த ஹார்ட் சிம்பிளை கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நீங்க சேவ் பண்ணி வச்ச ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வந்து காட்டும். சரிங்களா? சோ அப்ப வந்து அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கிறது. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஆஹ் இதுல வந்து உங்களுக்கு இங்க பெல்லு மாதிரி இருக்கு பாருங்க. இதுல எல்லாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வேணும், ஆஃபர் மெசேஜ்னா போட்டிருப்பாங்க. இந்த சைடுல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து நம்ம பேர் வந்து நான் இந்த மாதிரி டிஎஸ் கலெக்ஷன் அப்படின்னு வச்சிருக்கேன். முதல்ல நான் பண்ணிட்டு இருந்தேன் இல்லையா, அப்ப வச்சது. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் போட்டோ நீங்க ஆட் பண்றதுனா பண்ணிக்கலாம். பேங்க் டீடைல், யூபிஐ டீடைல்ஸ் வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா நீங்க வந்து உங்களோட பேங்க் டீடைலை வந்து நீங்க ஆட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க மார்ஜின் வைக்கிறீங்க இல்லையா, அந்த அமௌண்ட் வந்து வர்றதுக்காக. விசிட் விசிட் லிஸ்ட் ப்ராடக்ட்ஸ்னா நம்ம சேவ் பண்ணி வச்ச ப்ராடக்ட், யாருக்காவது ப்ராடக்ட்டை ஷேர் பண்றீங்கன்னா அந்த ஷேர்டு ப்ராடக்ட். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் இங்க வந்து கொடுத்துருக்காங்க. மீஷோக்கு எவ்வளவு ரேட் கொடுக்குறீங்க, இதெல்லாம் அதோட லீகல் பாலிசி அதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம வந்து இந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷேருங்கிற ஆப்ஷன் இருக்கு பாத்தீங்களா, இதை போய் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல நீங்க ஷேர் பண்ணிக்கலாம், இல்ல உங்க கேலரியிலயுமே ஷேர் ஆயிக்கும். நான் வந்து பாருங்க இந்த மாதிரி ஷேருங்கிறத கிளிக் பண்றேன் அப்படின்னா இந்த மாதிரி பாருங்க வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுமா, இன்ஸ்டாலயா, டெலிகிராம்லயா இந்த மாதிரி வந்து கேக்குது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த ப்ராடக்ட்டை வந்து ரீசெல் பண்றீங்களா இல்ல வந்து எஸ் ஆர் நோவான்னு கேக்குது. ரீசெல் பண்றீங்க அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போட்டோவா வரும். இல்ல நான் ரீசெல் பண்ணல எனக்கு வேணாம் அப்படின்னா இப்படி நோன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லிங்கா வரும் வாட்ஸ்அப்ல. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இதுக்குள்ள கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்லயோ இன்ஸ்டாலயோ டெலிகிராம்லயோ உங்களுக்கு போய் வந்து அந்த லிங்க் நோன் கொடுத்தா லிங்கா ஷேர் ஆகும். நான் ரீசெல் பண்றேன்னா உங்களுக்கு இமேஜஸா ஷேர் ஆகும். அப்ப நீங்க உங்க வாட்ஸ்அப்க்கு வர்ற இமேஜஸை எடுத்து நீங்க ஸ்டேட்டஸா வைக்கிறீங்க. ஸ்டேட்டஸா வச்சு இந்த மாதிரி எஸ் சைஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்கிற இந்த குர்த்தி வந்து டூ டபுள் நைன் ஒன்லி அப்படின்னு சொல்லி நீங்க ஸ்டேட்டஸ் வைங்க. உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் நிறைய வரும். கேஷ் ஆன் டெலிவரி அப்படிங்கும்போது நிறைய பேர் ஆர்டர்ஸ் ஆர்டர்ஸ் வந்து உங்களுக்கு விரும்பி கொடுப்பாங்க. அப்படி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர்ஸ் வரும்போது நீங்க தாராளமா அந்த ஆர்டர்ஸை எடுத்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரீசெல் பண்ணலாம். இங்க பாருங்க, இதெல்லாம் இந்த இதுலயே நிறைய டீலர் இருக்காங்க. இந்த டீலர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் டூ ஃபார்ட்டி ஃபைவ் தான் போட்டிருக்காங்க. சோ இப்ப பாருங்க, இதுலயே வந்து இது நல்ல ப்ராடக்டா, ப்ராடக்ட் வந்து மீஷோல வந்து ப்ராடக்ட் சம்டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மாத்தி அனுப்புவாங்க. நல்லா தோணுச்சுன்னா இதோட ரேட்டிங்ஸ் பாருங்க. கீழே பாத்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் செவன் ரேட்டிங்ஸ் கொடுத்திருப்பாங்க. எவ்வளவு பேர் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் பேர் வெரி குட் சொல்லியிருக்காங்க, பத்தாயிரம் பேர் குட் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ரிவ்யூ ஆல்ரெடி வாங்கினவங்க அவங்களோட ரிவ்யூஸ ஷேர் பண்ணியிருப்பாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு கூட நீங்க இந்த ப்ராடக்ட்டை வாங்கலாமா வேணாமா அப்படிங்கறத நீங்க டிசைட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நீங்க பார்த்து வந்து பார்க்கலாம். ஒரே ப்ராடக்ட் வந்து ரெண்டு மூணு டீலர் கிட்டையும் அவைலபிள் இருக்கிறது உண்டு. அதை பார்த்து நீங்க வந்து பாருங்க, இந்த டீலர் கிட்ட எல்லாம் டூ டபுள் ஒன்னு தான் போட்டிருக்காங்க. ஒரே ப்ராடக்ட் எத்தனை டீலர் கிட்ட இருக்கு பாத்தீங்களா? எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவைலபிலிட்டி இருக்கு. சோ இந்த மாதிரி பார்த்து தான் நீங்க வந்து ஆர்டர் போடணும். இதை மட்டும் நீங்க நோட் பண்ணணும்னா இந்த மாதிரி நோட் பண்ணிக்கணும். சோ இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் போடுறீங்க. நான் இப்ப இந்த ப்ராடக்ட்டை வந்து நான் ஆர்டர் போடுறேன். என்ன சைஸ் ஆர்டர் போடுறேன்? ஆஹ் இருங்க, வேற வேற டீலர் கிட்ட வேற வேற ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். சரி, இதுவே எடுத்துப்போம். இந்த ப்ராடக்ட் வந்து நான் ஆர்டர் போடுறேன். இப்ப வந்து எல் எம் சைஸ் வந்து நான் ஆர்டர் போடுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. எம் சைஸ் ஆர்டர் போடுறேன் அப்படின்னா நம்ம வந்து அந்த சைஸை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். சைஸை செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்து பாத்தீங்கன்னா இப்படி தள்ளி பாருங்க, ரிவ்யூஸுக்கு கீழே பை நவுன்னு கொடுத்துருக்கோம். பை now அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துரும். இதுல வந்து செலக்ட் அட்ரஸ் கொடுக்கணும். செலக்ட் அட்ரஸ் ஆல்ரெடி நீங்க அட்ரஸ் சேவ் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி அட்ரஸ் காட்டும். இல்லாட்டி நீங்க வந்து பாத்தீங்கன்னா நியூ அட்ரஸ் கொடுத்துக்கலாம். நியூ அட்ரஸ் கொடுத்து இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நேமு, கான்டாக்ட் நம்பரு இதெல்லாம் போட்டீங்க அப்படின்னா இப்ப பாருங்க, நான் சும்மா அதை வந்து போடுறேன். அதுல போய் பாத்தீங்கன்னா உங்க கான்டாக்ட் நம்பர் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு போடுறீங்க அப்படின்னா போட்டுட்டு நெக்ஸ்ட்ன்னு கீழே கேட்கும். இந்த மாதிரி நெக்ஸ்ட் கொடுக்கணும். அடுத்து அவங்களோட பின்கோடு, மொபைல் நம்பர் வந்து நான் வந்து நைன் தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு காட்டுது. சரியா?
இந்த நம்பர்ஸ் வந்து தப்புங்கிறதுக்காக சொல்லுது. சோ நீங்க வந்து கரெக்டான நம்பர் கொடுக்கும்போது அடுத்து நெக்ஸ்ட்ங்கிற ஆப்ஷன் வரும். அதுல உங்களோட அட்ரஸ் இதெல்லாமே நீங்க கொடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி கொடுத்த அட்ரஸ் செலக்ட் பண்ணி காட்டுறேன். ஆல்ரெடி நான் ஒரு அட்ரஸ் கொடுத்து வச்சிருந்தேன், அதை நான் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து கண்டினியூன்னு கேட்கும். இந்த மாதிரி கண்டினியூன்னு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கண்டினியூ கொடுத்ததுக்கு அப்புறம் இது பாருங்க, ஆன்லைன்ல பே பண்ணா வெறும் ஒன் டுவெண்ட்டி செவன் அப்படிங்கிற மாதிரிதான் போட்டிருக்கு. ஆன்லைன்ல ஆன்லைன்ல பே பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் கேஷ் ஆன் டெலிவரினா ஒன் ஃபார்ட்டி செவன் அப்படிங்கிற மாதிரி காட்டுது. இப்போ ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால இவ்வளோ கம்மியா இருக்கு. ஸோ நீங்க மீஷோல பர்ச்சேஸ் பண்ணணும்னா இந்த டைம்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உண்மையிலேயே ரொம்ப ஒர்த்து தான். ஏன்னா இந்த ரேட்டுக்கெல்லாம் ஒன் ஃபார்ட்டி செவன் ரேட்டுக்கெல்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. அது டூ சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கிறது வந்து பாருங்க, நம்மளுக்கு எவ்வளவு லாபம்னு பாருங்க. இங்க பாருங்க, கேஷ் ஆன் டெலிவரி வாங்கினாலே ஒன் செவன்டி செவன், இது வாங்கினாலே. இப்ப வந்து இதுல ஒரு ஆப்ஷன் காட்டுது பாருங்க, ரீசெல்லிங் த ப்ராடக்ட், நீங்க ரீசெல் பண்றீங்களா அப்படின்னு கேக்குது. ஆஹ் இது இது வந்து ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இங்க வந்து நீங்க வந்து அமௌண்ட்டை வந்து நீங்க மாத்திக்கலாம். ஆஹ் நீங்க ரீசெல் பண்ற ப்ராடக்டா இருந்தது அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க அதுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு கேஷ் ஆன் டெலிவரியா, கேஷ் ஆன் டெலிவரி வரல அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணலாம். ஆனா மேக்ஸிமம் கேஷ் ஆன் டெலிவரி வரும், சரிங்களா? கேஷ் ஆன் டெலிவரி வரும். இங்க வந்து ரீசெல் த ப்ராடக்ட் அப்படின்னு கேக்குது. ப்ளீஸ் அன்ச் இந்த ப்ராடக்ட்டை வந்து ரீசெல் பண்ண முடியாது அப்படின்னு வருது. ஏன்னா ரொம்ப அமௌண்ட் கம்மியா இருக்கு இல்லையா, அதனால. சோ அதனால நம்ம வேற ப்ராடக்ட் உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த ப்ராடக்ட்டை விட்டு நம்ம வேற ப்ராடக்ட் ரீசெல்லிங்க்கு எடுப்போம். கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்க மார்ஜின் அமௌண்ட்டை நாற்பது ரூபாயை நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாம். அப்படி இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து ஆர்டர் போட போறோம். இப்போ வந்து பை நவுன்னு கொடுத்துட்டேன். ஆல்ரெடி அட்ரஸ் இருக்கு, அதனால வந்து கண்டினியூ கொடுக்குறேன். கண்டினியூ கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டும். இந்த மாதிரி காட்டும் போது நீங்க என்ன பண்ணிக்க, கீழே வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும், ரீசெல் த ப்ராடக்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் காட்டும். இதுல வந்து கொடுத்தீங்க ரீசெல் பண்ற அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எஸ்ன்னு கொடுக்கணும். உங்க வீட்டுக்குன்னா நோன் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி எஸ்ஸ கிளிக் பண்ணுங்க. எஸ்ஸ கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து இப்ப நான் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து இருநூறு ரூபாய் சொல்லியிருக்கேன் அப்படின்னா இருநூறுன்னு போட்டோம்னா மீதி ப கண்டினியூன்னு கொடுத்துடணும். கண்டினியூ கொடுத்து நம்ம ஜிபே, போன்பே அந்த மாதிரி எதுல பே பண்றோமோ வந்து நம்ம பே பண்ணிக்கலாம். பே பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த பதினெட்டு ரூபாய் இருக்கு இல்லையா, கஸ்டமருக்கு டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப மீஷோ மூலமா ப்ராடக்ட் வந்து அவங்க வீட்டுக்கு டெலிவரி ஆயிடும். நம்மளுக்கு வந்து அந்த பதினெட்டு ரூபா அவங்களுக்கு டெலிவரி ஆகி ஏழு நாள் கழிச்சு நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துரும். நம்ம அக்கௌண்ட் டீட்டெயில் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதுல குடுக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து ஹோம் பேஜ்னு ஒண்ணு இருக்கும், அதுல போயிட்டு நம்ம அக்கௌண்ட் நம்பர் கீழே பாருங்க, இந்த ஹோம்னு இருக்கு பாருங்க, இத சூஸ் பண்ணிக்கோங்க. இதை சூஸ் பண்ணா மேல வந்து இந்த மாதிரி ஒரு பேர் தமிழரசி அப்படிங்கிற பேர் இருக்கு பாருங்க. இதுல போய் பேங்க் அண்ட் யூபிஐல போய் உங்களோட பேங்க் டீட்டெயில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஏழு நாளைக்கு அப்புறம் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துரும். இதே மாதிரி நீங்க வீட்டுக்கு ஏதாவது ப்ராடக்ட் போட்டுட்டு அதை நீங்க வந்து ரிட்டர்ன் வந்து போட்டுறது உங்களுக்கு பேமெண்ட் வரணும்னாலும் அந்த மாதிரியே வந்துரும். இப்படிதான் நம்ம வந்து போடணும். பாருங்க, இந்த ப்ராடக்ட் எல்லாம் காம்போ குர்த்தி ஃபைவ் நைன்டி ஃபைவ் இருக்கு. நீங்க ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட்னு சொல்லி விற்கலாம். இந்த மாதிரி தான் நீங்க வந்து விற்கணும். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட் ரேட் கம்மியா இருக்கிற ஆஃபர் ப்ராடக்ட் எல்லாம் நீங்க வந்து இந்த மாதிரி பார்த்து அதை டவுன்லோட் பண்ணி நீங்க ஸ்டேட்டஸ்ல வச்சிடணும். ஸ்டேட்டஸ்ல வச்சுட்டு பாருங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டூ தேர்ட்டி தான் இருக்கு, சரிங்களா? அது அதே மாதிரி அதுக்கு வந்து அது வந்து காட்டன் மெட்டீரியலா இதான்னு பாத்துக்கோங்க. ரிவ்யூ எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்க அதை வந்து ஸ்டேட்டஸ்ல வைக்கிறீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் தெரியாதவங்க, ஆர்டர் போட தெரியாதவங்க இப்ப இந்த கேக்குறாங்கன்னா ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா நீங்க மார்ஜின் வச்சு நீங்க வந்து ஆர்டர் போடுறீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து ஆர்டர் வந்தா கூட வீட்லயே இருந்து நீங்க முந்நூறு ரூபா சம்பாதிச்சிடலாம். ஆனா வந்து போ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து ஆர்டர்ஸ் கம்மியா இருக்கும். அதுக்கப்புறம் போக போக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர்ஸ் வந்து வந்துரும். சோ அந்த மாதிரி நீங்க வந்து பண்றது மூலியமா நீங்க ஈஸியா நீங்க வந்து இதுல சம்பாதிக்க முடியும். மீஷோல மீஷோல இப்பயுமே நிறைய பேர் இதுல ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் இப்ப என்கிட்ட ரீசெண்டா வாட்ஸ்அப்ல கேட்டதுனாலதான் இதை வந்து நான் சொல்லித்தரேன். ஆஹ் ஏன்னா இன்னும் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு. இங்க பாருங்க, இப்ப உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து உங்ககிட்ட கேக்குறாங்க, ஜுவல்லரி செட்டு நான் வாங்கணும் ஃபங்க்ஷன் இருக்கு அப்படின்னு கேக்குறாங்கன்னா இங்க மேல வந்து ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க. அதுல வந்து இப்ப ஜுவல்லரி அப்படின்னு சொல்லி போடுறீங்க அப்படின்னா அதுல ஜுவல்லரி அப்படின்னு சொல்லி வரும். அதுல நீங்க வந்து எது எதிர்பார்க்கறீங்களோ அந்த மாதிரி ஜுவல்லரி செட்டு வந்து உங்களுக்கு வந்து ஜுவல்லரி செட்டு வேணுமா, ஜுவல்லரி செட்டு அந்த மாதிரி நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதுல பார்த்து ரேட்டு கம்மியா இருக்கிற ப்ராடக்டா பார்த்து நீங்க ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே ஆர்டர்ஸ் வரும். பாருங்க, இதெல்லாமே வெறும் நூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபாய் தான். இதுல வந்து ரிவ்யூ வந்து பாத்துக்கோங்க, கீழே எப்படி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் ரிவ்யூ பதினெட்டாயிரம் பேர் ரிவ்யூ நல்லா வெரி குட்னு கொடுத்துருக்காங்க. கீழேயும் அவங்க ஒரிஜினல் இமேஜ் ஆட் பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க கஸ்டமருக்கோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இந்த மாதிரி நீங்க அனுப்புங்க. இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்குமாங்கிற ரிவ்யூ தெரிஞ்சுக்கிட்டு நீங்க தாராளமா இந்த மாதிரி அனுப்பலாம். சோ இதெல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாமே பாருங்க, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் செவன்டி ஒன் செவன்டிக்கு ஓகே தான். நீங்க வந்து இருநூறு ரூபாய் மார்ஜின் வச்சு கூட விற்கலாம். உங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா ரிட்டர்ன் கூட நீங்க வந்து ஆர்டர் போட்டு ரிட்டர்ன் கூட போட்டுக்கலாங்க. பாருங்க, நிறைய பேர் ரிவ்யூ எல்லாம் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குன்னு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. சோ இந்த மாதிரி ரிவ்யூ பார்த்துட்டு நீங்க தாராளமா ஆர்டர் போடுங்க. உங்களுக்கு இதுல வேற ஏதாவது சந்தேகம் பாருங்க, இதெல்லாமே வந்து டூ சிக்ஸ்டி எயிட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அதோட இமேஜோடவே இருக்கு. ரிவ்யூ பார்த்துட்டு நீங்க ஆர்டர் போடுங்க. நிறைய ப்ராடக்ட் இந்த மாதிரி இருக்குங்க பாருங்க, நிறைய ப்ராடக்ட் இந்த மாதிரி இருக்கு. ஜுவல்லரி செட்டுன்னா ஜுவல்லரி செட்டு, உங்களுக்கு kurtis, pant, leggings, inner wears இந்த மாதிரி எல்லாமே இதுல அவைலபிள் இருக்கு. பாருங்க, இந்த ஃபுல் செட்டு கூட ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய் தான். இதோட ரிவ்யூ பாருங்க, ரிவ்யூ நிறைய பேர் இங்க பாருங்க, ஆயிரம் பேருக்கு மேல வாங்கி நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. சோ இந்த மாதிரி நீங்க ஆர்டர் போட்டு நீங்க எது பண்றீங்கன்னா வீட்ல இருந்து சம்பாதிக்கலாம். வேற ஏதாவது இதை பத்தி சந்தேகம்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்றேன். இதே மாதிரி வீட்ல இருந்து ஏர்ன் பண்ற மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறது எல்லாமே நான் அடுத்தடுத்த வீடியோல போடுறேன். Thank you friends.